கரூர் வேலுச்சாமிபுரத்தில் கடந்த இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று தமிழக வெற்றிக் கழக கட்சியினுடைய தலைவர் அவருடைய அரசியல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த கட்சியின் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் இதற்கான அனுமதியை கோரி பல்வேறு இடங்களில் அவர் அனுமதி கோரிய இடங்களில் போக்குவரத்து நெரிசல் இருக்கும் என்பதாலும் பொதுமக்களுக்கு தொல்லை ஏற்படும் என்பதாலும் பாதுகாப்பு காரணங்களாலும் அனுமதி வழங்கவில்லை. இருபத்தஞ்சி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை லைட் ஹவுஸ் கார்னர் அல்லது உழவர் சந்தை பகுதியில் கூட்டம் நடத்த அனுமதி கோரிய மனுவுக்கும் கூட்ட அளவு மதிப்பீடு மற்றும் பாதுகாப்பு காரணங்களால் அனுமதி வழங்க அனுமதி அனுமதி வழங்க இயலவில்லை. பிறகு இருபத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று அக்கட்சியின் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வேலுச்சாமிபுரத்தில் இருபத்தேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடத்த அனுமதி கோரினார். அவர் கொடுத்த மனு ஏற்கப்பட்டு பதினோரு நிபந்தனைகளுடன் அனுமதி வழங்கப்பட்டது.